Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கும் கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 ஆகிய பாதங்களுக்கும் திருமண வரன் கொடுப்பினை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், தனப்பிராப்தத்தை அதிகப்படுத்தும் வழிகள், நான்காம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அத்தனையும் ஒன்றின் பின் ஒன்றாக வரிசையாக நாம் பார்த்து கொண்டே வருவோம். முதல்ல இந்த கன்னி ராசியில அமைந்திருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்திற்கும் சிம்ம ராசியில் அமைந்திருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்திற்கும் ஒரு வித்தியாசம் உள்ளது. சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் குருவின் கர்ம பதிவும் புதனின் கர்ம பதிவும் பெற்றது. இப்போ இந்த நட்சத்திரக்காரர்கள், அதாவது உத்திரம் 1 இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்கள் ஒரு குடும்பத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பத்துல நிச்சயமாக ஆசிரியர் அப்படிங்கிற அந்த தொழிலோடு, கல்வி தொழிலோடு, கற்றுக் கொடுக்கும் தொழிலோடு தொடர்பு உடைய நபர்கள் இருப்பாங்க. குருவின் காரகத்துவ தொழிலும் புதனின் காரகத்துவ தொழிலும் செய்யக்கூடிய நபர்கள் நிச்சயமாக உண்டு. இது சிம்மத்தில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்திற்கு. அடுத்ததாக கன்னியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 இந்த பாதங்களை சேர்ந்த நபர்கள் கன்னியில இருக்காங்க. இப்ப கன்னி அப்படிங்கிற இந்த வீடு காலபுருஷனுக்கு 6ஆம் வீடா வருது. 6ஆம் வீடு அப்படிங்கிறது எதையெல்லாம் நமக்கு சொல்லக்கூடும் அப்படின்னா 6 உத்தியோகத்தை சொல்லக்கூடியது. காலபுருஷனுக்கு 6ஆம் பாவமாக வரக்கூடிய கன்னி இவர்களுக்கு சந்திரன் இருக்கக்கூடிய ராசியாகவோ லக்னமாகவோ வந்துருச்சு. அப்போ இது இவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் தாக்கங்களை ஏற்படுத்துது அப்படின்னா கடன், எதிரி, நோய் இவைகள் அத்தனையும் 6ஆம் பாவத்திற்குள் வரும். வெற்றிங்கிற விஷயமும் 6ஆம் பாவத்திற்குள்ளதான் வருது. ஒரு செயலை நாம் செய்கிறோம் அப்படின்னா வெற்றியா தோல்வியா இந்த விஷயங்களை நிர்ணயிப்பதும் 6ஆம் பாவம். 6ஆம் பாவம் சர்வீஸ், மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த சேவை. இப்போ இந்த கன்னியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4 இந்த பாதங்களை சேர்ந்த நபர்களினுடைய குடும்ப பின்புலத்துல 2 விதமான நபர்கள் இருப்பாங்க. அதாவது 2 விதமான பதிவுகள் அங்க இருக்கும். என்ன அப்படின்னா, முதல்ல இந்த புதனினுடைய கர்ம பதிவு. புதனினுடைய கர்ம பதிவிற்கே உரித்தான லெக்சரர்ஸ், பேராசிரியர், பத்திரிகை துறை, இணைப்பு, அதாவது தரகு போன்ற விஷயங்கள், வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது புதனினுடைய கர்மப்பதிவு அப்படின்னு ஒரு வீடியோ நான் பதிவு போட்டிருக்கேன், அதுல போய் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சனியினுடைய கர்மப்பதிவை சுமந்தது கன்னிங்கிற அந்த வீடு. இப்போ இந்த இரண்டும் ஒருங்கே பெற்ற அந்த குடும்பமா இருக்கும். சனியினுடைய கர்மப்பதிவு அப்படின்னா அந்த குடும்பத்துல இந்த கன்னி ராசி இருந்தாலும் சரி, கன்னி லக்னம் இருந்தாலும் சரி, இந்த கன்னி ராசியை சேர்ந்த இந்த குடும்ப நபர் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல தன்னுடைய குடும்ப பின்புலத்துல, அதாவது வம்சாவளியில அற்ப ஆயுள்ல இறந்திருப்பாங்க. அதாவது தீர்க்க ஆயுளுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த நபரும் அந்த குடும்பத்துல இருப்பாங்க. குறைந்த ஆயுள் கொண்ட அந்த நபர்களும் அதே குடும்பத்துல தான் இருந்திருப்பாங்க. அடுத்ததாக இந்த உத்திரம் நட்சத்திரம் அந்த குடும்பத்துல இருக்கு அப்படின்னா என்ன விஷயங்களை நம்ம அங்க ஐடென்டிஃபை பண்ணி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உத்திரம் வந்து கணவன் மனைவி சட்டப்பூர்வமாக பிரிந்த அந்த நபர்களை கொண்ட அவங்களுடைய வம்சாவளியில இந்த நபர்கள் இருப்பாங்க. சட்டப்பூர்வமாக பிரிந்தவர்கள், சட்டப்படி பிரிந்தவர்கள். இது வந்து உத்திரம் ஒரு குடும்பத்துல அங்க இருக்கு அப்படின்னா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல். உத்திரம் ஒரு குடும்பத்துல இருக்கு, உத்திரம் நட்சத்திரம் ஒரு குடும்பத்துல இருக்குன்னா ரோஹிணியும் அதே குடும்பத்துல இருக்கும், பூராடமும் அதே குடும்பத்துல இருக்கும். ஏன்னா ரோகிணி, உத்திரம், பூராடம் இது மூன்றும் ஒன்றோடு ஒன்று மரபணு தொடர்பு பெற்றது. அதனால இந்த ரோகிணி, உத்திரம், பூராடம் இது மூன்றும் லக்னமாகவோ இல்ல லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரமாகவோ சந்திரன் நின்ற நட்சத்திரமாகவோ அவங்க குடும்பத்திலேயே மாறி மாறி நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த உத்திரம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 ஸோ இந்த பாதங்களுக்கு உங்களுக்கு வந்து 4ஆம் பாவமாக வரக்கூடிய வீடு எது அப்படின்னா தனுசு, மகரம். ஸோ இப்போ தனுசு அப்படிங்கிற அந்த வீடு காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. 9ஆம் வீடு அப்படிங்கிறது நம்மளுடைய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய வீடு, திடீர் அதிர்ஷ்டம். ஸோ இப்போ இவர்களுக்கு வீடு கட்டும் பொழுது ஏதேனும் ஒரு வகையில திடீர் அதிர்ஷ்டங்களும் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு அங்க இருக்கு. ஆனா வீடு கட்டும் பொழுது இல்ல மனை வாங்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலம் கட்டுதல், அரசாங்கத்தினால் அந்த இடத்துல பாலம் வருது, ஒரு பிரிட்ஜு வந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் அங்க வருதான்னு ஃபர்ஸ்ட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கெமிக்கல் ஃபேக்ட்ரி, கெமிக்கல் ரிலேட்டடான ஃபேக்ட்ரிஸ் அங்க இருக்கா, அந்த ஆலை கழிவுகள்னால அந்த மண்ணுக்கோ இல்லை அந்த சுற்றுப்புறத்திற்கோ மாசு எதுவும் ஏற்படக்கூடிய அந்த இடமா, அந்த இடங்கள்ல போய் நம்ம குறைந்த விலைக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் போய் வாங்க போகிறோமா, அது குடியிருப்பதற்கு தகுந்த இடம்தானா அப்படிங்கறதையெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு இடத்துல காற்று அப்படிங்கிறது வந்து மாசுபடுது அப்படின்னாவே அங்க உத்திரத்திற்கு ஏற்கனவே புதனினுடைய கர்மப்பதிவு வந்துருச்சு, அங்க நுரையீரல் சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அங்க வந்துருது. அதனால கொஞ்சம் காற்று மாசுபாடு இல்லாத இடமாக பார்த்து நம் வீடு அமைத்து கொள்வது கொஞ்சம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். 4ஆம் பாவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ராகுவினுடைய கர்ம பதிவு வந்துருச்சு. அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்டால உங்களுக்கு வந்து நிலம் பாதிக்கப்படுமா அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்க ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். பத்திரம் சார்ந்து விஷயங்கள்ல பட்டா சிட்டா இவைகள் முறையாக இருக்கா, ஆதாரங்கள் முறையாக இருக்கா, ஆவணங்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அணுகி சரிபார்த்து தான் இதை இந்த நான்காம் பாவ விஷயங்கள்ல நீங்க முடிவு செய்யணும். ஏன்னா புதன் வந்து உள்ள வந்துட்டாவே எங்க ப்ரூஃப் கரெக்டா இருக்கணும், அதை சரிபார்த்து கொள்ளணும்னு அர்த்தம். இப்போ வீடு சார்ந்த விஷயங்களை நீங்க கண்டிப்பாக இந்த மேற்படி சொன்ன பட்டா சிட்டா விஷயங்களாகட்டும், இல்ல ஒரு கரெக்டான இந்த ப்ரூஃப் ஆவணங்கள்னு எது எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் சரி பார்த்த பின்னர் தான் அந்த இடங்கள்ல நீங்க வீடு வந்து வாங்குறதா இருந்தாலும், மனை வாங்குறதா இருந்தாலும், வீடு கட்டி கொள்வதாக இருந்தாலும், ஒவ்வொரு விஷயங்களும் ஒப்பந்தம் போன்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை அத்தனையும் பார்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு நீங்க தள்ளப்படுறீங்க. ஆறாம் பாவம் அப்படின்னா உத்தியோகத்தை சொல்லக்கூடிய விஷயம். ஆறாம் பாவம் உத்தியோகம் கும்பத்துக்குள்ள உங்களுக்கு அமைஞ்சிருது. கும்பம் உங்களுக்கு செவ்வாயினுடைய கர்மப்பதிவு வந்துருச்சு. அப்போ ஏற்கனவே உங்களுக்கு புதனின் கர்மப்பதிவு, சனி கர்மப்பதிவு இருக்கு. இங்க செவ்வாயினுடைய கர்மப்பதிவும் வந்துருச்சு. ஸோ என்ன மாதிரியான உத்தியோகங்கள் செய்தால் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கற்றுக் கொடுப்பது அப்படின்னா எது சார்ந்துன்னா அடுத்தவர்களுக்கு சேவை செய்வது. அதாவது உங்களுக்கு வந்து உடற்பயிற்சிகள் மூலியமாக அடுத்தவர்களுக்கு உடற்பயிற்சி, ஒருத்தருடைய உடலை அவங்க சரியா வச்சு பேணி பாதுகாக்கணும் அப்படின்னா அவங்களுடைய அந்த உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கணும் இல்லையா? அதற்காக ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிறது, ஜிம் வச்சு நடத்துறவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிசிக், அதாவது உடலாலும் சரி மனதாலும் சரி அடுத்தவர்களுக்கு ஹீலிங் கொடுக்குற விஷயங்கள், மற்றவர்களுக்கு ஹீல் கொடுக்கிற விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு உத்தியோகத்திற்குள்ள, உங்களுடைய சுய உத்தியோகத்திற்குள்ள வந்துவிடும். அந்த மாதிரியான துறைகளை நீங்கள் தேர்வு செய்து போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். ஏன்னா ஏழாம் பாவம் அப்படின்னா அது வந்து மருத்துவ துறைக்குள்ளேயும் அங்க போயிருது. அதனால இந்த ஹீலிங் சம்பந்தப்பட்ட படிப்புகளை நீங்க எடுத்து செய்யலாம். அது அது அதற்குள்ள உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டு அவைகள் சார்ந்து நீங்க முயற்சி செய்யும் பொழுது நீங்க அந்த அந்த துறைகள் வந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அமையும். விவசாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இயற்கை விவசாயம் செய்யலாம். பச்சை பயிர்கள் எடுத்துக்கலாம். பச்சை பயிர்கள் சார்ந்த விவசாயம், கார்டனிங், அழகான ஒரு கார்டன் உருவாக்குவது, இது போன்ற அந்த விஷயங்களை உருவாக்கக்கூடிய அந்த தொழில் இருக்கும் இல்லையா, உத்தியோகம். அந்த உத்தியோகத்திற்குள்ள நீங்க பயணம் செய்யும் பொழுது அது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா அமையும். உடற்பயிற்சி மார்ஷல் ஆர்ட்ஸ் இவைகள் வந்து உங்களுக்கு உத்தியோகமா அமைந்தாலுமே கூட இந்த ஹீலிங் அப்படிங்கிற அந்த விஷயமும் மருத்துவத்துறைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த திறமை, மருத்துவம் சார்ந்த அறிவுகளை வளர்த்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் பெற முடியும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் பாவமா, அதாவது நம்ம சுயமாக செய்யக்கூடிய தொழில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மருத்துவம் சார்ந்து நம்ம எதுவும் சுயமா செய்ய போறது கிடையாது. ஆனா நம்ம வந்து ஹீலிங் விஷயங்களை எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் சேவையோடு சம்பந்தப்படுத்தி, ஏன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் வீடா கன்னி வந்துருது. அப்போ மக்கள் சேவையோடு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பாக அமைகிறது. திருமணம் அப்படிங்கிற அந்த விஷயம் ஏழாம் பாவம். திருமணம் அப்படின்னா எது? மருத்துவம். அதாவது கன்னிக்கு ஏழாம் வீடா மீனம் அப்படிங்கிற வீடு வருது. மீனத்திற்கு சூரியனினுடைய கர்ம பதிவு இருக்கு. கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரத்திற்கு சூரியனினுடைய கர்ம பதிவும் சந்திரனுடைய கர்ம பதிவும் ஒருங்கே பெற்ற அந்த குடும்ப பின்புலத்திலிருந்து, குடும்ப வம்சாவளியிலிருந்து தான் உங்களுக்கு வரன் வாய்ப்புகள் வந்த வண்ணம் இருக்கும். அப்ப மருத்துவர் எனக்கு வந்து மனைவியா வருவாங்களான்னா அதற்கான முயற்சி இருக்கு, அதற்கான பிராப்தம் இருக்கு. மருத்துவத்துறைக்குள்ள இருந்து ஒரு வரன் வாய்ப்பு உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மருத்துவத்துறைக்குள்ளதான் இருந்த மருத்துவரே வருவாரா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா மருத்துவத்துறையோடு சம்பந்தப்பட்ட ஒரு ஜாதகர் உங்களுக்கு மனைவியாகவோ அல்லது கணவனாகவோ வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மருத்துவத்துறைக்குள்ள இருந்து ஒரு நபரை நீங்க தேர்ந்தெடுக்கும் பொழுதோ, இல்ல அவங்க நர்ஸா கூட இருக்கலாம், இல்ல ஃபார்மா கம்பெனி, அதாவது வேற ஏதாவது மருத்துவத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு உட்பிரிவுகள் அங்க இருக்கும் இல்லையா, அதோட சம்பந்தப்பட்ட ஒரு துறையில கூட அவங்க உத்தியோகம் பார்ப்பவராக இருக்கலாம். இல்ல அந்த குடும்பம் கூட அந்த குடும்பத்தினுடைய வம்சாவளியில இப்படியான துறைகளோட சம்பந்தம் பெற்ற அந்த குடும்பமாக இருக்கும். சந்திரன் அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஹோட்டல், கேட்ரிங், உணவு இவைகள் அத்தனையும். இப்போ கேட்ரிங்னா ஒரு திருமணத்திற்கு வந்து கேட்ரிங் ஆர்டர் எடுத்து செய்யறது, இல்லை சுப நிகழ்ச்சிகளுக்கு கேட்ரிங் ஆர்டர் எடுத்து செய்யறக்கூடிய அந்த நபர்கள். ஸோ அவங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பம் தான் உங்களுக்கு ஒரு திருமணத்திற்கான வரன் வாய்ப்பா, அதாவது கணவனாகவோ இல்லை மனைவியாகவோ வரக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆக உங்களுக்கு வந்து சூரியனினுடைய கர்மப்பதிவும் சந்திரனினுடைய கர்மப்பதிவும் ஒருங்கே பெற்ற அந்த குடும்பத்தினுடைய வம்சாவளியிலிருந்து உங்களுக்கு வரன் வாய்ப்பு வந்த வண்ணம் இருக்கும். இந்த கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கன்னிக்கே இருக்கக்கூடிய ஒரு பய உணர்வு, பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாருக்குமே ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. பிரச்சனைகள் யாருக்கும் ஏற்படாம இருக்கிறது கிடையாது. இந்த இடத்துல நம்ம பய உணர்வை புறம் தள்ளி விட வேண்டும். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனை அங்க ஏற்படுது அப்படின்னாவே நம் திறமைகளை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வருவதற்கு தான் அந்த பிரச்சனை முதல்ல வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, பய உணர்வு இது அத்தனையும் ஒதுக்கி தள்ளிவிட வேண்டும். அப்போ பய உணர்வு அங்க வருது அப்படின்னா நீங்க மிகுதியான தைரியத்தை ஏற்படுத்திக்கணும். ஏன்னா புதன் அப்படிங்கிறவரு கல்வி, மதிநுட்பம் இவைகளுக்கு காரகம் வகிக்கிறார். அப்போ இந்த புதன், இந்த உத்திரம் நட்சத்திரத்திற்கு புதனினுடைய கர்ம பதிவு வந்துருச்சு. ஆனா எல்லா திறமைகளும் இருக்கு, ஆனா அது கொஞ்சம் தாமதமா வெளிப்படுத்துறீங்க அப்படின்னாவே அதற்கு பயன் இல்லாம போயிருது. நம்ம திறமைகளை நாம் உரிய நேரத்துல சரியான மேடை கிடைக்கும் போது அதை வெளிப்படுத்திடணும். அப்பதான் உங்களுக்கு வெற்றி அது கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ஏற்படுகிற சோதனைகளை நீங்கள் வந்து ஒரு படிக்கல்லாக போட்டு அதன் மீது ஏறி பயணம் செய்யணும் அப்படிங்கிற அந்த மனநிலையை நீங்க பெற்று இருக்கணும். உங்களுக்கு கணவனாகவோ இல்ல மனைவியாகவோ வரக்கூடிய நபர் வந்து தன்னுடைய ஆளுமை திறமை, தன்னுடைய நிர்வாக திறமை, இது அத்தனையும் ஒருங்கே பெற்ற ஒரு நபராக தான் அவங்க இருப்பாங்க. அப்போ நீங்க வந்து கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையோட இருக்கீங்க அப்படின்னா அதை புறம் தள்ளிடணும். உங்ககிட்ட இருக்கிற அந்த பய உணர்வை, அச்ச உணர்வை ஃபர்ஸ்ட் தள்ளிடணும். சுறுசுறுப்பை வளர்த்து கொள்ள வேண்டும், தைரியத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். அப்பதான் நீங்க உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஒரு நல்ல சுகமான நிலையில எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். அடுத்ததா உங்களுடைய தனப்பிராப்தம் மேன்மை அடைவதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய கன்னி ராசியிலிருந்து 9ஆம் பாவமாக ரிஷபம் அப்படிங்கிற வீடு வருது. இந்த 9ஆம் பாவம் தெய்வங்கள், தெய்வ காரியங்கள், புனித பயணங்கள், தொலைதூர பிரயாணங்கள், தந்தை, தந்தை வழி உறவுகள், இது அத்தனையும் குறிக்கக்கூடிய ஒரு வீடு. அப்போ ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவங்க உயர்கல்வி கற்பதற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவிகளை அவ்வப்போது செய்து வருவீர்களே ஆனால் அப்போ உங்களுடைய தனப்பிராப்தம் மேன்மை அடையும். இல்லை அப்படின்னா புண்ணிய பலமாவது கிடைக்கும். அப்போ உங்களுக்கு தனப்பிராப்தத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா தந்தை, தந்தை வழி உறவுகளுக்கு ஏதேனும் உங்களால் முடிந்த ஒரு சிறு சிறு உதவிகள் அவ்வப்போது செய்து வாருங்கள். இல்லை நீங்க லாங் டிராவல் பண்ணி ஒரு இடத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயில்களுக்கு, அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய புனித பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது, அதாவது ஒரு லாங் டிராவல் பண்ணி போகும் பொழுது அந்த இடத்துல இருக்கக்கூடிய உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு, இப்போ உடல் ஊனமுற்ற நபர்கள்னா கண் கூட சில பேருக்கு குருடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு உணவுகளை தானமாக வழங்குங்க. உணவு தானமாக வழங்கும் பொழுது அவைகளும் உங்களுக்கு தன பிராப்தத்தை மேம்படுத்துவதற்கு உதவி செய்யும். அப்போ லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணி போயிருக்கோம், அங்கே யாரு யாருன்னு என்ன எதுனே தெரியாது. அந்த இடத்துல ஒரு வயதான ஒரு நபரோ, இல்லை உடல் ஊனமுற்ற ஒரு நபரோ, இல்லை கண்கள் கொஞ்சம் தெரிந்தும் தெரியாத நிலையில இருக்கிற நபரோ, இல்லை காது கேட்கல அப்படிங்கிற நிலையில இருக்கக்கூடிய நபருக்கு இந்த காதுக்கு வந்து இயர் அந்த இது வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மிஷின்ஸ் அதுவும் நீங்க வாங்கி தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி சில செயல்கள் மூலியமாகவும் உங்களினுடைய தன பிராப்தத்தை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ள முடியும். ஆகவே கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்களுக்கு சூரியனினுடைய கர்மப்பதிவும் சந்திரனினுடைய கர்மப்பதிவும் ஒருங்கே பெற்ற வம்சாவளியிலிருந்து உங்களுக்கு கணவனாகவோ இல்லை மனைவியாகவோ வரக்கூடிய நபர் இருப்பாங்க. இதிலிருந்து ஒரு நல்ல ஒரு பொருத்தமான வாழ்க்கை துணையை அமைத்து கொண்டு விரைவில் திருமணம் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.